அம்மாயி அம்மாயி, ஏ ஆத்தா, எங்க போயிட்டு இருக்க?
தண்ணி எடுக்க போறேன்.
உனக்கு செய்தி தெரியுமா?
என்னடி வலிமையில?
நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. அழகுனா அழகு, அம்புட்டு அழகு. ஆழம் கரிச்சி ஆரத்தி எடுக்கணும் வா. வள்ளி, ஐயோ பேசிட்டு இருக்க நேரம் இல்லாதா வா. ஐயரே ஐயரே, உங்களுக்கு தெரியுமா செய்தி? நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
அப்படியா? ஜோசியும் முடியல, சீடனையும் வாங்கல.
ஐயோ அது அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல வாங்க.
சரி சரி,
செட்டியாரையா செட்டியாரையா, நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள.
என்ன வள்ளிமயில?
பெரியப்பா,
என்ன வள்ளி மயிலு, ஏன் இப்படி மூச்சரைக்க ஓடியார?
அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள சோபரசம், வந்து பாருங்களேன் பாருங்களேன்.
அப்படியா? யோ தள்ளியா, இது அப்புறம் பாத்துக்கலாம்.
பாதிலே நிறுத்த கூடாதுங்க.
கோச்சுக்கிறாதீங்க, நான் குட்டில இருந்து வளர்த்த அன்னக்கிளி முத முதலா குட்டி போட்டிருக்கு. அந்த சந்தோஷத்துல ஊரை கூட்டி போட்டேன்.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை. ஊர்ல இல்லாத பேட்டின்னு உனக்கு இவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கால உங்க அம்மாயி பொண்ணாட்டா, அவளை சொல்லணும்.
ஊரு சனம் முச்சுடும் உன்னை ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்து புட்டேன், கெடுத்து புட்டேன்னு என்னை கரிச்சு கொட்டுதுங்க.
உம் ஒய்யார கொண்டையில தாழம் பூவா, அதுக்குள்ள இருக்கிறது ஈரம் பேனா. அது மாதிரி அவன் அவங்க வீட்டுல ஆயிரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவளை பத்தி பேசுறதே நூறு பழப்பா போச்சு.
ஊருக்குள்ள சொல்றதும் நெசந்தாண்டி. உன்னை நான் ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்.
ஆமா, என்ன பன்னீர்ல குளிப்பாட்டி பஞ்சு மெத்தால படுக்க வச்சு வளர்த்துப்பட்ட, அதான் சொல்றேன்.
நான் என்னடி பண்றது, உன்னை பெத்து போட்டு உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் நிம்மதியா போய் சேர்ந்துருச்சுங்க. நான் என்னையும் காப்பாத்திக்கிட்டு மக வயித்துல பிறந்தவளாச்சேன்னு உன்னையும் காப்பாத்துறதுக்கு நான் எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா?
அம்மாயி இல்ல, இப்ப கூலிக்கு ஆடு மேய்க்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்குன்னு சொந்தமா ஆட்டை வாங்கி அந்த ஆட்டை வித்துப்பிட்டு மாடை வாங்கி அந்த மாட்டையும் வித்துப்பிட்டு நமக்குன்னு ஒரு சின்ன வீடு வாங்கி அதுல உன்னை உட்கார வச்சு நான் அழக பாக்கல, நான் உன் பேத்தி இல்ல.
ஆத்தாத்தோ, ஏண்டி வள்ளிமயிலு, வாசக்கதவை கிழக்க வைக்கலாமா மேக்க வைக்கலாமா?
முதல்ல ஆட்டை வாங்கு, அதுக்கப்புறம் வீட்டை பத்தி பேசலான்னு அது சொல்லுதம்மாயி.
அண்ணன் தம்பிகளே, ஐயாமார்களே, இது ஈரோட்டு போர்வை. ஈரோட்ல இருந்து இப்ப தார் ரோட்டுக்கு வந்திருக்கு. இருபத்தஞ்சு ரூபா மதிப்புள்ளது. வெறும் அஞ்சு ரூபாய்க்கு தர்றேன். யார் வேணாலும் கேட்கலாம். கேளுங்க.
ஆறு ரூபா, ஏழு ரூபா,
ஆறு ரூபா, ஏழு ரூபா, பத்து ரூபா.
பத்து ரூபா.
பத்து ரூபா ஒரு தரம், பத்து ரூபா ரெண்டு தரம், பத்து ரூபா மூணு தரம். இந்த போர்வை புடி, பணத்தை எடு.
இந்தாங்க.
இத பாருங்க. இத கல்யாணத்துக்கும் விற்கலாம், கச்சேரிக்கும் விற்கலாம். ஒரிஜினல் காஷ்மீர் ஜமுக்காலம். இதை எடுக்கிறவங்களுக்கு ரெண்டு போர்வை இலவசம். இலவசமா கிடைக்கிற ரெண்டு போர்வையை மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா கேளுங்க. காஷ்மீர் ஜமுக்காலம் நூறு ரூபா மதிப்புள்ளது. கேவலம் பத்து ரூபா. பத்து ரூபா,
இருபது ரூபா,
இருபது ரூபா, இருபது ரூபா, இருபது ரூபாய்க்கு மேல யாருமே கேட்கலையா?
பிரசிடென்ட் வேலாயுதம் பிள்ளைய மீறி வேற யார் யா கேப்பா?
ஐயா கட்டுப்படி ஆகாது. நான் வேணா இருபது ரூபா கமிஷனை கொடுத்துடுறேன், ஆளை விடுங்க.
உன் கமிஷனை கொண்டு போய் கம்மாயில போடு. ஒழுங்கா ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் ஏலத்தை கூப்பிட்டுட்டு ஜபகாலத்தை கொடு.
நான் பெத்த காஷ்மீர் ஜமுக்காலம் இருபது ரூபா ஒரு தரம்.
ஐம்பது ரூபாய். தலியா தலியா.
ஓ நீயா?
யோ கண்ணாடி, இந்த ஊர்ல இந்த கார்மேக சேர்வையை தவிர உன்னை ஏத்து யாராலையா கூற முடியும்? யோ முட்டை, ஏலத்தை கூறியா?
ஜெய்.
யோ நீ என்ன மந்திரவாதியா?
ஏலம் தாங்க போடுறேன்.
போடு.
ஜெய் காஷ்மீர் ஜமுக்காலம். வல்லவனுக்கு வல்லவன் கேட்கிறார். ஐம்பது ரூபா ஒரு தரம்.
அறுபது, எழுபத்தஞ்சு, தொண்ணூத்தஞ்சு,
எழுபது, எண்பத்தஞ்சு, அப்ப நூறு.
நூறு ரூபாய் ஒரு தரம்.
நிறுத்தியா? ஐம்பது ரூபாய் கூட பெறாத ஜமக்காலத்தை ஏத்தி மாட்டி வச்ச பாத்தியா? மாட்டிக்க. ஏய், ஒருத்தன் நிக்க கூடாது. போங்கடா.
நூறு ரூபா ரெண்டு தரம். நூறு ரூபா.
இரியா, யாராவது வந்து கூறுவாங்க.
யாருமே இல்லையா?
இரியா வருவாங்க. யோ வாங்க.
மூணு தரம். இந்தாங்க எசமானே, காஷ்மீர் ஜமுக்காலம் இலவச ரெண்டு போர்வை.
ஓ, நீயே வழியும் சொல்லி கொடுக்குறியா? ஏலக்காரர, ரெண்டு இலவசம் தானே?
ஐயா எங்க அம்மா சத்தியமா இலவசம் தாங்க.
இதோட மதிப்பு என்ன?
இது இருபத்தஞ்சு, இது இருபத்தஞ்சு, ரெண்டையும் சேர்த்து ஐம்பது.
இந்த வச்சுக்க, ஐம்பது ரூபா கொடு.
ஏங்க
ஒரு பேச்சுக்கு தானே. இப்ப நான் உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு நூறு ரூபா தரணும்.
இந்த ஜமுக்காலத்தை வச்சுக்க, நூறு ரூபாய் கொடு.
ஏங்க இதுக்கும் பேச்சுக்கு தானே.
ஒரு பேச்சுக்கு தானே. என்ன பாட்டுக்கா? இப்ப நான் உனக்கு எவ்வளவு தரணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு நூறு ரூபா தரணும்.
இந்த நூறு ரூபாய் குடு, ஜமுக்காலத்தை கொடு.
என்னங்க இது?
வல்லவனுக்கு வல்லவன், மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த மண்டையை இன்னொருக்கா நல்லா மொட்டையடி. வரட்டுமா?
ஐயோ, போர்வை இலவசம், போர்வையை கொடுத்தேன் ஐம்பதை கொடுத்தான். காஷ்மீர் நூறு, நூற கொடுத்தேன் காஷ்மீரை கொடுத்தான். காஷ்மீரை கொடுத்தேன் நூற கொடுத்தான். எதை கொடுத்தேன் எதை வாங்கினேன்? ஐயோ, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
வள்ளி மயிலே வள்ளி மயிலே என்ன நீ மந்திரிக்காம பாதியில வந்துட்ட?
மயிலே வள்ளி மயிலு வள்ளி. மந்திர கோல வீட்டுல வச்சு வந்துருப்பாயா?
அடடா, என்ன நீ காலை வேக வச்சுக்கிட்ட?
எல்லாம் சூப் போட்டு குடிக்கலான்னு தான். சும்மாரியா
நீ சும்மாரியா?
வேணும்னே இப்படி காலை சுட்டு பூசிக்கிட்டாயா?
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? ஏன் காலை வேக வச்சுட்டு?
விவரம் தெரிஞ்சனால நான் மந்திரிச்சிட்டு இருக்கேன் முதலாளி. ஒருத்தருக்கு மூச்சு பிடிப்புன்னு சொன்னா அது மெய்யா இல்ல பொய்யான்னு என் கண்ணுக்கு தெரியாது, ஆனா காலுக்கு தெரிஞ்சிடும். இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? நீங்க போலாம்.
எம்பிட்டு மஞ்சளையும் அம்பிட்டு வேப்பலையும் அம்மியில வச்சு மைய அரைச்சு தலையில வச்சு கட்டிக்க.
யோ,
இது கால்ல வச்சு கட்டிக்க.
எனக்கு வைத்தியம் தெரியும் முதலாளி.
அதானே, உனக்கு போய் நான் வைத்தியம் சொல்றேனே. நீ சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற?
வெளியே வா சொல்றேன்.
இரியா கிழவி என்னமோ சொல்லுது.
சண்டை போடுறத இங்க போடாதீங்க, வெளியில போய் போடுங்க.
நீ உப்பு போட்டு திங்கிற, நீ ஒண்ணுமே போட்டு திங்கிற.
வாயா நீ.
அந்த பொண்ணு அப்படி பொய் சொல்லி கூட்டிட்டு வரவானா அப்ப சொன்னல?
சொல்லலீங்க.
சொல்லல?
சொல்லலீங்க.
சொல்லல?
ஆமா சொன்னீங்க.
அந்த பொண்ணுக்கு என் மேல இருந்த கொஞ்சம் நஞ்ச நல்லெண்ணத்தையும் கெடுத்து குட்டிச்சவர் ஆகிட்டீங்களே.
அது நான் இல்லைங்க, இந்த ஆள் தாங்க.
அடச்சி, இப்படி நடக்கும் நாங்க எதிர்பார்க்கலீங்க. அந்த பொண்ணு அடிக்கடி இங்க வந்துகிட்டு போயிட்டு இருந்தா உங்களுக்குள்ள இருக்கிற இடைவெளி குறைஞ்சு கொஞ்சம் நெருக்கம் வந்துருமேன்னு தான்.
சும்மாரியா, நெருக்கம் வருது சுருக்கம் வருதுன்னு வெக்கத்தை விட்டு சொல்றேங்க துரை. ஊருக்குள்ள ஒரு மாதிரியா பேசிக்கிறது எங்க காதுல அரச புரசலா விழுதுங்க.
ஆமாங்க, பிரசிடென்ட் குடும்பங்கிறது போய் புரோக்கர் குடும்பம்னு வந்துருமோன்னு.
மோவா வந்துருச்சியா?
நாங்க பண்ணது தப்புன்னா உங்க கால்ல இருக்கிற செருப்பை கட்டி எங்களுக்கு நாலு அடி அடிச்சிருங்க.
ஓ, அறிவு இருக்கா உனக்கு? அவர் போட்டிருக்கிறது செருப்பா பூட்ஸியா?
அடி வாங்குறது எதுல வாங்கினா என்ன விடு.
சரி சரி, ஒண்ணும் ஃபீல் பண்ணிக்காதீங்க.
ஆசே
இனிமேலாவது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டா நடப்பீங்களா?
நடப்பீங்க லாவா. நாலு கால்ல பாஞ்சிர மாட்டோம்.
நாலு காலா?
பெரியவரே, உன் ரெண்டு காலையும் சேர்த்தாயா சொல்ற?
அது சரி.
வள்ளிமயில மறக்கிறத தவிர நீங்க வேற எது சொன்னாலும் நான் கேட்டுக்கிறேன். ஏன் இந்த ஊரை விட்டே போக சொன்னாலும் நான் போயிடுறேன்.
ஏயா ஊரை விட்டே போறேங்கிறானே, போக சொல்லலாமா?
பத்தாது பத்தாது. இவன் அப்படி போனாலும் அவ இவனையே தான் நினைச்சிட்டு இருப்பா. அவ மனச மாத்துறதுக்கு தானே இவனை நாம இங்க வர சொன்னோம்.
ஆமா ஆமா, இங்க பாருப்பா, உன் வாழ்க்கையில நீ கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வசதி எல்லாம் ராஜா கிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன்.
நீ கொடுக்க முடியாத வாழ்க்கைய அந்த பொண்ணுக்கு அவன் கொடுக்க தயாரா இருக்கிறான். அதையும் நினைச்சு பாரு.
ஆமா, இத பாரு, நீ வள்ளி மயில் கிட்ட சொல்லி உன்னை மறந்துட்டு அவனை கல்யாணம் பண்ணி சொல்லு. நீ சொன்னா கேப்பா.
நான் ஒண்ணு சொல்றேன்,
ஒண்ணுதான் சொல்லணும்.
தப்பா நினைக்காதீங்க. அதை நீங்க செஞ்சீங்கன்னா நீங்க சொல்றத என்னால செய்ய முடியும்.
<laughs> தப்பா எடுத்துக்கிறதா என்ன தம்பி? தென்னடி மண்ணடியா பழகி இருக்கிறோம், என்ன செய்யணும் சொல்லு.
உங்க சம்சாரத்தை உங்களை மறந்துட்டு அவரை ஏத்துக்க வைக்க உங்களால முடியுமா?
இத நான் சொல்லி கொடுக்கல, அவனா சொல்றான்.
நான் வந்து நம்புறப்பா. செல்வராச, நீ என்னப்பா சொல்ற? அவ நான் தாலி கட்டின பொண்டாட்டிப்பா, இவ அப்படியா?
நிச்சயமா தாலின்னு ஒண்ணு அவ கழுத்துல கட்டளை தவிர அவளை பொண்டாட்டியத்தான் என் மனசுக்குள்ள நினைச்சுக்கிறேன்.
நீ எங்கேயோ இருப்பேன்னு நினைச்சேன், நீ எங்கேயோ இருக்கிற. இது சரிப்பட்டு வராது. கோத, காபி தண்ணி ரெடியா?
என் தங்கம், ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன், அண்ட சராசரமும் ஆடி போச்சு. ஆனா ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
என்ன?
உதாரணத்துக்கு அவர் பொண்ண சொல்லிருக்க கூடாது. இவன் முடியே சரியில்லை.
அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான், என்கிட்ட இருப்பதெல்லாம் தன்மானம் ஒண்ணுதான். அழகான பொண்ணுதான், அதுக்கேத்த கண்ணுதான்.
ஐயா இந்தாங்கய்யா.
என்னடா கும்பலா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
ஐயாக்கு ஒரு விண்ணப்பம் எழுதியிருக்கோம்.
அதான் நேர்லயே வந்துட்டீங்களே, சொல்லுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை துணி துவைக்க ஆத்துக்கு போறது வழக்கம். அன்னைக்கு மட்டும் சின்னம்மாவை பாடக்கூடாதுன்னு இதை கேட்டிருக்கோம்.
என் பொண்ணு யாருக்காகவும் பாடுறதை நிறுத்த மாட்டா.
அவங்க பாடுறதை நிறுத்தலைன்னா நாங்க ஆத்துக்கு போக மாட்டோமா?
போகாதீங்க. என்ன இப்போ
அறிவு கட்டவள, அவனுங்க ஆத்துக்கு போறா ஊர் நாரிடண்டி. டேய் நீங்க போங்கடா, அவ பாடாம நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க
ஐயா.
ஏங்க, நம்ம பொண்ணு எவ்வளவு அழகா பாடுறா, உங்களுக்கு கொஞ்சமாவது ரசிக்க தெரியுதா?
ஓ மக பாடுற பாட்டை நீ அந்த கழுதை நாட்டி ரசிக்கணும்.
ஆமா.
பிரசிடென்ட் ஐயா வணக்கம்.
வாயா வானாயனா உட்காரு.
என்னங்க இதெல்லாம்?
அது கிடக்குது கழுத. என்ன திடீர்னு இந்த பக்கம் காத்தடிக்குது? வழக்கமா கார்மேகம் விட்டு பக்கம் தான் காத்தடிக்க.
நீங்க சொல்றது சரிதான். ஆனா அவன் ஒரு சில்லற பையங்கிறத இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவனை பத்தி என்ன சொன்ன?
சில்லற பையன்.
அதுக்கு மேல பேசப்படாது. கோதை வராதவ வந்திருக்காக, வடக்கோழி அடிச்சு குழம்பை.
ஆமாண்ணே, கண்டிப்பா நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
சாப்பிட தாம வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
ஏங்க, ஒருத்தட்ட கடன் வாங்கினா ஒழுங்கா திருப்பி கொடுக்கணும்ல. வாழை காட்டினா தலையை காட்டுறது இல்ல, தலையை காட்டினா வாழை காட்டுறது இல்ல, ஒளிஞ்சுக்கிட்டே திரிஞ்சான். நேத்துக்கு கோழி குஞ்சு அமுக்குற மாதிரி ஒரே அமுக்க அமுக்கிட்டான்ல, நாலு பேருக்கு மத்தியில மானத்தை வாங்கிட்டான்ல. இவனுக்கெல்லாம் சேர்வப்பட்ட ஒரு கேடு.
தப்பு பண்ணிட்டேன் கோதே, தப்பு பண்ணிட்டேன்.
என்னங்க என்னாச்சு?
வடக்கோழி எடுத்து கிடப்புல போடு, வான்கோழி எடுத்து தாறுமாறா சமையல் பண்ணு.
ஏங்க இப்படி செஞ்சா என்ன?
எப்படி
வான்கோழிய குழம்புல விட்டுட்டு வடக்கோழிய வறுத்து போடுறேன்.
சொல்லாதே, செய் போ.
நொடியில செஞ்சிடுறேங்க.
வாயா வானாயினா, கார்மேகத்தை பத்தி ஏதாவது சொல்லு.
அடே அடே, வர வர வீட்டுக்குள்ளேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்பெல்லாம் கடையில குடிச்சா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் தெரியாத நீ எனக்கு அப்பா இருக்கிறிய.
ஓஹோ, அவ்வளவு கேவலம் ஆயிட்டனா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா நான் உன் தயவுல வாழறேன் பாரு, நீ இப்படிதான் பேசுவ. ஏண்டா தங்கச்சியோட சலங்கையை காணாமடா?
அது பெரிய கொஞ்சம் சலங்க, அதுக்கு நீ வக்காலத்து வாங்க வந்துட்டியா?
அண்ணே, அது உனக்கு எப்படியோ, என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சலங்கதான்.
என்ன பொறுத்த வரைக்கும் அது கெஞ்சும் சலங்கு தான். அடகு வையி அடகு வையின்னு கெஞ்சிச்சு. ஆட்சி கட்டு அடகு வச்சேன், சாராயத்தை வாங்கினேன், கப்பு கப்புன்னு அடிச்சிட்டு இருக்க.
பாத்தீங்களாப்பா, நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
நீ ஏமா அழற? அவன் வச்சுட்டா நான் திருப்பி தரேன். டான்ஸ்ல ஒரு நாளைக்கு உன்னை கேபி சுந்தராம்பா மாதிரி ஆக்கல நான் உன் அப்பன் இல்ல.
ஏன் கொஞ்ச நாளைக்கு சித்தப்பனாரு?
வாய மூடுறா.
முதல்ல உன் கிழிஞ்ச வாய மூடு.
நீ வாமா.
அப்போய் நான் நிச்சயமா கேபி சுந்தரமல் ஆயிருவேனா?
என்னம்மா, வயசானா எல்லாருமே ஒரு நாளைக்கு கேபி சுந்தராம்பாள் ஆக வேண்டியதுதான்.
அடடே வாயா வானாயினா, என்ன காலையில இருந்து ஆளையே காணோம், காத்து அந்த பக்கமா அடிச்சிருச்சோ?
சரியா சொன்னீங்க. நான் நேரா அங்க இருந்தா வரேன்.
எந்திரா எந்திரா மேல. ஏண்டா பிஞ்ச தலையா, என் பரம எதிரி அவன், அவன் வீட்டுக்கு போனேன்னு என்கிட்டயே கூசாம சொல்றியா?
அட நீங்க ஒண்ணு, எதிரி நம்ம பத்தி என்ன நினைக்கிறான்னு உணவு பார்க்கத்தான் போனேன்.
ஆமா, நான் புதுக்கோட்டை மகாராஜா, அவன் ஆற்காட்டு நவாப்பு. யானைப்படை எவ்வளவு குதிரைப்படை எவ்வளவுன்னு உழவு பார்க்க போனீங்களாக்கு. அவன் ஒரு ஜிப்பா, நான் ஒரு சட்டை.
யானைப்பட குதிரைப்பட யாருக்குங்க வேணும்?
பின்ன உன் உடம்புல இருக்கிற படையே போதுங்கிறியா?
அவன் வீட்டுல இன்னைக்கு கழுதப்படை நுழைஞ்சிருச்சு. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னைய சொல்ற சொல்லு.
ஊத்துங்க சொல்றேன்.
எச்சி பரவாயில்லையா?
பரவாயில்ல, உங்க எச்சி தானே
ஆக சலவ தொழிலாளிங்க எல்லாம் சேர்ந்து அவன் மானத்தை வெளுத்து கட்டிட்டாங்கன்னு சொல்லு.
இல்லையா பின்ன?
யோ வானாயினா, இவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொன்ன ஒன்ன நான் சும்மா விட போறது இல்ல. சமைச்சதை தூக்கி சாக்கடையில கொட்டி புட்டு புடதடலா ஒரு விருந்து நடத்தி புடுறேன்.
ஏங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சாராயத்தை ஊத்தும்போது கலகலன்னு ஒரு சத்தம் வருது, அது என்னங்க?
அதுதான் சலங்கை ஒலி.
ஆஹா.
இந்த காருக்கு சொந்தக்காரன் மெட்ராஸ்லயே பெரிய பணக்காரனா போ, ஏகப்பட்ட சொத்து தேருமா.
ஏழு எட்டு மில்லு இருக்குதான். நூறு ரூபாய் நோட்டெல்லாம் கட்டு கட்டா வச்சிருக்கானாம்பு.
கும்பிடுறோங்க.
கும்பிடுறங்கோ.
ஏய், உனக்கு இங்க என்ன வேலை? போகலையே.
சும்மா உதவி செய்யறதுக்கு.
ஆமா, நாங்க மட்டும் என்ன இவருக்கு உத்தரவு செய்ய வந்தா அதெல்லாம் நாங்க பாத்துக்கோ. போ வெளியே. எங்கிட்ட கொடு.
பணம்.
சரி, அவர்கிட்ட கொடு.
இங்க வை, இங்க வை. போகலையே, போ.
மறுபடியும் கும்பிடுறங்கோ.
மறுபடியும் கும்பிடுறங்க.
பாவம், ஏன் உங்களை போக சொல்லிட்டீங்க?
இதுங்க எல்லாம் கஞ்சி கலையிற கேசுங்க. முதல்ல உங்களுக்கு உதவி பண்றேன்ட்டு வரும், அப்புறம் அதுங்களுக்கே உதவி கேட்கும். அதனாலதான் நைஸா கட் பண்ணேன்.
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லவே இல்லையே.
சொல்றேங்க, என் பேரு வேலாயுதம் பிள்ளைங்க, இந்த ஊர் பிரசிடண்ட்டுங்க.
நான் அதை விட ஒருபடி மேலேங்க, எக்ஸ் பிரசிடென்ட். என் பேரு கார்மேக சேர்வை.
எக்ஸ் உங்களை பத்தி பேப்பர்ல படிச்சோம்.
பெக்ஸ்.
இவ்வளவு சின்ன வயசுல தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு என்ற அளவுக்கு ஒரு பெரிய தொழிலதிபர் கேள்விப்பட்டதோ உங்களை பார்க்காமயே உங்க பேர்ல ஒரு பாசம் பரிவெல்லாம் வந்துச்சு வச்சுங்களேன்.
இவ்வளவு பெரிய மனுஷன் இந்த சின்ன ஊர்ல ஒரு சிக்கல்ல மாட்டிட்டீங்கன்னு உடனே உங்களுக்கு உதவி செய்யலாம்னு ஓடி வந்தோம்.
தப்பா எடுத்துக்காதீங்க, மாலையோட வரணும்னு தான். ஆனா மாலை கிடைக்கல.
பொய் சொல்றாருங்க, இந்த ஆள்கிட்ட மாலை வாங்க காசு இல்ல.
எக்ஸ்
ஆ, நீங்க உதவின்னு சொன்னதுன்னு தான் ஞாபகம் வந்தது. பணம் தர்றேன், கொஞ்சம் பக்கத்து ஊர்ல இருந்து மெக்கானிக்கை கூட்டிட்டு வந்து என் கார் ரிப்பேர் பண்ண முடியுமா?
முடியும்,
மாவா, நீங்க காலால சொல்ற வேலைய, ஏன்னா இந்த ஆளுக்கு தலை காலி.
இவன் தலையால செய்வான். இருந்து என்ன பிரயோஜனம்?
யோ பையா.